பணியின் போது மது அருந்திவிட்டு புன்னம் சத்திரம் பகுதியில் பொதுமக்களிடம் ஆபாசமாக பேசி அரிவாளுடன் நடந்து சென்று ஒழுங்கீனமற்ற முறையில் நடந்து கொண்ட இரண்டு காவலர்களை பணியிடை நீக்கம் செய்து எஸ்பி உத்தரவு. karur நகர காவல் நிலையத்தில் தலைமை காவலர் யுவராஜ், முதல்நிலை காவலர் கோபிநாத் ஆகியோர் பணியாற்றி வருகின்றனர். இவர்கள் தற்போது karur நெடுஞ்சாலை ரோந்து வாகனம் எட்டில் பணியில் இருந்து வருகின்றனர். நேற்று karur ஈரோடு நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள புன்னம் சத்திரம் அருகே உள்ள அரசு மதுபான கடையில் மது அருந்திவிட்டு அப்பகுதியில் உள்ள வாய்க்கால் ஒன்றில் ஆண் ஒருவர் விழுந்து இறந்து கிடந்த சம்பவம் தொடர்பாக விசாரணைக்கு சென்றுள்ளனர். அப்போது யுவராஜ் மற்றும் கோபிநாத் ஆகிய இரண்டு காவலர்களும் அதிக மது போதையில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. மேலும் பொதுமக்களிடம் ஒழுங்கீனமற்ற முறையில் நடந்து கொண்டதாகவும் ஆபாச வார்த்தையில் திட்டியதாகவும் கூறப்படுகிறது. குறிப்பாக பொதுமக்களில் ஒருவர் வீடியோ எடுத்ததால் ஆவேசம் அடைந்த கோபிநாத் என்ற காவலர் அரிவாளுடன் நடந்து சென்றதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக சமூக வலைதளங்களில் பரவிய வீடியோவின் அடிப்படையில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரபாகர் இரண்டு பேரையும் தற்காலிக பணியிடை நீக்கம் செய்து உத்தரவிட்டுள்ளார்.
ஏப்பா ரோட்டில் அந்த பாலம் மேம்பாலத்துலப்பா, மேம்பாலம் சுற்றிக்கலாப்பா, சுற்றி தான்ப்பா. ஆ ஆ ஆ அதெல்லாம் அதெல்லாம் அப்படிலாம் வாய்ப்பு இல்லை. ம் ம் ம். ஏய்.
யாருப்பா? ஏ கேளுப்பா அப்புறம். ஏ, ஆட இவரு ஒருத்தரையா.